Madurai மாவட்டத்தில் ஈகை திருநாளாம் ரமலான் பண்டிகை சிறப்பு தொழுகை. ஆண்டுதோறும் வரும் மற்ற மாதங்களைக் காட்டிலும் ரம்ஜான் பெருநாள் வரும் மாதமே இஸ்லாத்தில் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் இறைவனை நெருங்கும் மாதமாகவும், சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் மாதமாகவும், நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கும் குரான் உலகிற்கு இறைவனால் வழங்கப்பட்டதும் இந்த மாதம் என்பதால் இந்த மாதம் முழுவதும் நோன்பிருந்து ரம்ஜான் பண்டிகையினை இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றனர். புனித ரமலான் மாதமான நேற்றுடன் நோன்பு முடிவடைந்த நிலையில் ரம்ஜான் ஈகைப் பெருநாள் மதுரை மாவட்டத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ரம்ஜான் சிறப்பு தொழுகை அரசரடி யூசி பள்ளி மைதானம் உள்ள திடலில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் தெற்கு மாவட்ட தலைவர் சேக் இப்ராஹிம் தலைமையிலும், மாவட்ட பொருளாளர் அப்துல் ஹமீது, கிளைத் தலைவர் ஹக்கீம் ஷெரீப் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் புத்தாடைகள் அணிந்து பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் பங்கேற்று ஒருவரை ஒருவர் கட்டித்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
شاء إلا ما شاء الله إنه يعلم الجهر.
إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
غير المغضوب عليهم ولا الضالين.
تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا.
الله أكبر. الله أكبر. أكبر.
பெருநாள் சிறப்பு தொழுகை அரசடி இந்த மைதானத்தில் நடைபெற்றது. இந்த தொழுகையினை தொழுது உலகில் உள்ள அனைத்து மக்களும்
பழனி
சமூக நல்லிணக்கத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காகவும், பாலஸ்தீனில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காகவும், இந்தியாவில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காகவும் அனைத்து சமூக மக்களும் மத ஆச்சரியங்களை மறந்து சமூக ஒற்றுமையுடனும் நல்லிணக்கத்துடனும் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தொழுகையிலே நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டோம்.
பழனி திருப்புங்க, இந்த பக்கம் திருப்புங்க, மூணு லோகமே திருப்புங்க.
அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். ஷேக் இப்ராஹிம், மாவட்ட தலைவர், மதுரை கிழக்கு.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.